சற்றுமுன் வெளியான தகவல், உங்களுடைய கேஒய்சி அப்டேட்டை முடிக்க அருகில் உள்ள தபால் நிலையத்துக்கு சென்றாலே போதும், இந்த வேலையை ஈஸியாக முடிக்கலாம். அதாவது முதலீட்டாளர்கள் தங்களுடைய கேஒய்சி அப்டேட்டை முடிப்பது இப்போது மிகவும் எளிதாகிவிட்டது. அருகில் உள்ள தபால் நிலையத்துக்கு சென்று அவர்கள் கேஒய்சி அப்டேட்டை எளிதாக முடிக்கலாம். தபால் அலுவலகம் அதன் 1.64 லட்சத்திற்கும் மேற்பட்ட தபால் நிலையங்கள் மூலம் இந்த கேஒய்சி சரிபார்ப்பானது மற்றும் ஆவண சேகரிப்பு சேவைகளை வழங்குவதற்காக இந்திய பரஸ்பர நிதிகள் சங்கத்துடன் ஏஎம்எஃப்ஐ ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த முயற்சியானது புதிய பரஸ்பர நிதி முதலீட்டாளர்கள் கேஒய்சி சரிபார்ப்பு செய்வதை எளிதாக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்திய தபால் துறையானது அதன் தபால் நிலையங்கள் மூலம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் முதலீட்டாளர்களுக்கு கேஒய்சி சரிபார்ப்பு மற்றும் காகித சேகரிப்பு சேவையை வழங்குகிறது. அந்த வகையில் தபால் துறையின் ஊழியர்கள் முதலீட்டாளர்கள் கேஒய்சி படிவங்களை நிரப்புதல் மற்றும் சுய சான்றளிக்கப்பட்ட ஆவணங்களை சரிபார்த்தல் மற்றும் சொத்து மேலாண்மை நிறுவனங்களுக்கு மாற்றுவதில் உதவுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இதன்படி இந்த தபால் நிலையத்தில் கேஒய்சி அப்டேட் செய்வது எப்படி என்று இங்கே பார்ப்போம். முதலாவது கேஒய்சி சரிபார்ப்பு வசதி உள்ள தபால் நிலையத்திற்கு செல்ல வேண்டும். பெரும்பாலான முக்கிய கிளைகள் இந்த சேவையை வழங்குகிறது. கவுண்டருக்கு சென்று கேஒய்சி புதுப்பிப்பு பதிவு படிவத்தை கேட்க வேண்டும். படிவத்தில் உங்கள் பெயர், முகவரி, PAN card, Aadhaar card, mobile number போன்றவற்றை சரியாக நிரப்ப வேண்டும். தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அடுத்து பயோமெட்ரிக் அல்லது ஓடிபி சரிபார்ப்பு செய்ய வேண்டும். ஆவணங்களையும் படிவத்தையும் சமர்ப்பித்து ரசீதை பெற வேண்டும். உங்களுடைய கேஒய்சி சரிபார்ப்பு 2 முதல் 5 வேலை நாட்களில் புதுப்பிக்கப்படும்.
அடுத்ததாக கேஒய்சி சரிபார்ப்பு என்றால் என்ன? உங்கள் வாடிக்கையாளரை அறிந்து கொள்ளுங்கள். கேஒய்சி என்பது அடையாள சான்று மற்றும் முகவரி சான்று ஆகியவற்றுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் மூலம் வாடிக்கையாளர்களின் அடையாளத்தையும் பயனாளி உரிமையாளரின் அடையாளத்தையும் அடையாளம் கண்டு சரிபார்க்கும் நடைமுறையாகும். இதனால் வாரியம் அல்லது பண மோசடி தடுப்புக்கான வேறு எந்த அதிகார சபையாலும் அவ்வப்போது வழங்கப்படும் விதிகள், ஒழுங்குமுறைகள், வழிகாட்டல்கள் மற்றும் சுற்றறிக்கைகளுக்கு இணங்குவதையும் கூறுகிறது. அடுத்ததாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கேஒய்சி நிலையை சரிபார்ப்பது எப்படி என்று இங்கே பார்ப்போம். அதாவது எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தின் வலைத்தளம் அல்லது பதிவாளர் மற்றும் பரிமாற்ற முகவரியின் தளத்தை கேம், கே ஃபின்டெக் போன்றவை பார்வையிட வேண்டும். கேஒய்சி சரிபார்ப்பு நிலை அல்லது கேஒய்சி சரிபார்ப்பு இணைப்பை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் 10 இலக்க பேன் எண்ணை உள்ளிட வேண்டும். உங்கள் கேஒய்சி நிலை சரிபார்க்கப்பட்டு என்ற செய்தி திரையில் காட்டப்படும். பதிவு செய்யப்பட்டது, நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அல்லது நிராகரிக்கப்பட்டது என்ற செய்தி தோன்றும். அந்த வகையில் உங்களுடைய கேஒய்சி அப்டேட்டை முடிப்பதோடு அப்டேட் நிலையையும் நீங்கள் மிக எளிதாக சரிபார்க்கலாம். இந்த வசதி பயனாளர்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குவியும் பல டன் தங்கம். உலக நாடுகளின் மத்திய வங்கிகளில் தங்கத்தை எப்படி வாங்குகிறது என்று தெரியுமா? அதாவது உலக நாடுகளின் மத்திய வங்கிகள் கடந்த சில காலமாகவே போட்டி போட்டு கொண்டு தங்கத்தை வாங்கி வருகிறது. அந்த வகையில் நாம் நமக்கு தங்கம் தேவை என்றால் அருகே உள்ள நகை கடைக்கு சென்று வாங்குவோம். அப்போது உலக நாடுகளில் மத்திய வங்கிகள் எங்கு போய் தங்கத்தை வாங்கும்? அதாவது கடந்த சில ஆண்டுகளாக தங்கம் விலையானது புதிய உச்சத்திற்கு போய்கொண்டு இருப்பது அனைவருக்கும் தெரியும். இதனால் 2022 முதல் மத்திய வங்கிகள் தொடர்ந்து தங்கம் வாங்கி வருவது தங்கத்தின் விலையை வரலாறு காணாத உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. அது சரி, இந்த தங்கத்தை உலக நாடுகளின் மத்திய வங்கிகள் எங்கிருந்து வாங்குகிறது? அதாவது உலக தங்க கவுன்சில் கடந்த 2025ஆம் ஆண்டின் தங்க கையிருப்புகள் குறித்த டேட்டாவை வெளியிட்டுள்ளது. அதில் சர்வதேச நாடுகளில் மத்திய வங்கிகள் வாங்கும் தங்கத்தில் 41% முந்தைய கையிருப்பாகும். 32% OTC சந்தையிலிருந்தும் பெறப்படுகிறது. கையிருப்பு ஓகே, அதென்ன OTC சந்தை என்று நீங்கள் கேட்கலாம். உலகளாவிய ஓவர் the counter என்பதே OTC சந்தை எனப்படும். இதனால் இந்தியா சுவிட்சர்லாந்தில் இருந்து அதிக தங்கத்தை இறக்குமதி செய்கிறது. எந்த ஒரு எக்ஸ்சேஞ்சும் இல்லாமல் நாம் சுவிட்சர்லாந்திலிருந்து தங்கத்தை வாங்குகிறோம். இதுதான் OTC சந்தை எனப்படும். இந்தியா ஒவ்வொரு ஆண்டும் சுவிட்சர்லாந்தில், ஐக்கிய அமீரகம், தென் ஆப்பிரிக்கா நாடுகளில் இருந்து அதிக தங்கத்தை உற்பத்தி செய்வது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.